இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
போராட்டம் பண்ணுவேன், மாத்த விட மாட்டேன் அப்படின்னு பேர் எல்லாரும் பேசுங்க, பேசுங்க.
சார், எங்க ஊரை விட்டு போவாதீங்க பிளீஸ். ஆசிரியரை தடுத்து நிறுத்திய மாணவர்கள், பதிலற்று நிற்கும் சின்ன கண்ணு டீச்சர், நெகிழ வைக்கும் அன்னவாசல் பெற்றோர்.
இந்த சார் தான் எங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் நாலாவது காரணமே இந்த சார் தான். இவங்க எல்லாருமே இங்கிலீஷை சொல்லி கொடுத்தவங்க. நம்ம இந்த சாரை விட்டு நாங்கள் பிரியவே மாட்டோம். இந்த சார் ஊரை விட்டே போகக்கூடாது.
சார் கண்டிப்பாக எங்களுக்கு இந்த சார் வேணும். எங்கள் பிள்ளைங்களோட எதிர்காலம் கண்டிப்பாக இந்த சார் இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். சார் ட்ரான்ஸ்ஃபர் எங்களுக்கே தெரியாமல் வாங்கிட்டாங்க. ஆனால் ட்ரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு இந்த சார் வேணும்.
சார் எத்தனை வருஷமா வேலை பார்க்குறாரு?
17 வருஷம் முடிச்சுட்டாங்க சார். இப்போ 18 வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார். கண்டிப்பாக எங்களுக்கு இந்த சார் இருந்தால் தான் இந்த ஊர் மக்கள் நல்லா எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக எங்களுக்கு இந்த சார் வேணும். அதுக்கு என்ன முயற்சி அதை நீங்கள் தான் சார் எடுக்கணும். எங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கேன்சல் பண்ணுங்கள்.
உங்கள் பேர்?
மலர்ச்செல்வி.
போராட்டம் பண்ணுவேன், மாத்த விட மாட்டேன் அப்படின்னு பேர் எல்லாரும் பேசுங்க, பேசுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே தங்கள் பள்ளியில் பணியாற்றிய ஆசிரியர் ஒருவர் பணிமாறுதலில் செல்வதை அறிந்த அந்த கிராமத்தைச் சேர்ந்த பெற்றோர்களும் அப்பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்தோடு தங்கள் பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு பாடுபட்ட ஆசிரியரை மாற்றக்கூடாது என கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுத்தது காண்போரை நெகிழ வைத்தது. புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே உள்ள காட்டுப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் குடுமியான் மலையைச் சேர்ந்த சின்ன கண்ணு என்பவர் கடந்த 18 ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் தற்போது நடைபெற்று வரும் ஆசிரியர்களுக்கான பணி மாறுதல் கலந்தாய்வில் அவருக்கு சொக்கம்பட்டி எனும் கிராமத்திற்கு பணிமாறுதல் கிடைத்துள்ளது. இதனால் அவர் பணிமாறுதல் பெற்று காட்டுப்பட்டி பள்ளியிலிருந்து செல்ல போவதை அறிந்த அந்த பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் ஒன்று கூடி அந்த பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்கள் பள்ளி குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்கும் பள்ளியின் வளர்ச்சிக்கும் அந்த கிராமத்து இளைஞர்களின் வளர்ச்சிக்கும் 19 ஆண்டுகளாக உறுதுணையாக இருந்த ஆசிரியர் சின்ன கண்ணுவை மாற்றக்கூடாது என்று கோரிக்கை வைத்தனர். அத்துடன் அவரது பணிமாறுதல் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் எனவும் கண்ணீர் மல்க வேண்டுகோள் வைத்தனர். அப்போது அவர்கள் கூறுகையில், 19 ஆண்டுகளாக தங்கள் பள்ளியில் சிறப்பாக ஆசிரியர் சின்ன கண்ணு பணியாற்றியதாகவும், கஜா புயல் காலகட்டத்தில் கூட தங்கள் பள்ளி முழுமையாக சேதமடைந்த நிலையில் அரசை எதிர்பார்க்காமல் மக்களோடு மக்களாக சேர்ந்து பள்ளியை சீரமைக்க அவர் காரணமாக இருந்தார். அதே போல தங்கள் கிராமத்து இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இளைஞர்களோடு இணைந்து நூலகம் ஒன்றையும் அமைக்க அவர் வழிவகுத்தார். மறுபுறம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சியிலும் அவர் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டார்.
அவரிடம் படித்த பலர் நல்ல உயர் படிப்பு படித்து வேலையிலும் உள்ளதாகவும், இப்படிப்பட்ட சூழலில் அவர் இன்னும் பணி நிறைவு பெற 2 ஆண்டுகளே உள்ள சூழலில் அவரை பணிமாற்றம் செய்யக்கூடாது எனவும், அதுவரையில் அவர் தங்கள் பள்ளியில் பணியாற்ற வேண்டுமெனவும், இல்லையென்றால் தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் அந்த கிராம மக்கள் தெரிவித்தனர்.
ஆ, சொல்லுமா, பேசுமா.
எங்கள் சார் தான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு இந்த சாரை விட்டால் எங்களுக்கு யாரும் வேணாம். இந்த ஊருக்கு இந்த சார் தான் நல்லவங்க, நல்லா சொல்லி கொடுப்பாங்க. இங்கிலீஷ்லாம் நல்லா தாங்க சார், எல்லாமே நல்லா சார், நல்லா கற்றுக் கொடுப்பாங்க. மாட்டவே கூடாது. இந்த ஊரை விட்டு அவங்க எங்கேயும் போகக்கூடாது.
ஆ.
இந்த சாரை வீடு விட்டு போகக்கூடாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.